வணக்கம் உறவுகளே, நாங்கள் <laughs> மாலை வேளை இரவு வேளை செய்தி தொகுப்புடன் வந்திருக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்
சும்மா ஒரு கொஞ்சம் செய்திகளை, முக்கிய செய்திகளை பார்ப்போம் என்று சொல்லி. என்னென்னா எங்கள்கிட்ட யாழ் மாவட்டத்தில் பெற்றாருக்கு கொஞ்சம் பெற்றாருக்கு கவலை, கொஞ்சம் பெற்றாருக்கு சந்தோஷம், கொஞ்சம் புள்ளிகளுக்கும் கவலை, கொஞ்சம் புள்ளிகளுக்கும் சந்தோஷம்ன்ற ஒரு நிகழ்வு. என்னென்னா எங்கள்கிட்ட அந்த புலமை பரிசு நிப்பாட்ட போகிறான் கருணியம்மா சொல்லிட்டா, இது தேவையில்லை, எனக்கு சந்தோஷம்.
ம் எனக்கும் சந்தோஷம். ஆ ஏன்னா கனகால
எனக்கு இந்த புள்ளிகள் பாவம், அந்த சின்ன புள்ளிகளை போட்டு கசக்கி கசக்கி அதுபோல எங்க கொண்டு படி படி படி. எனக்கு ஒரு பொடியன்னு சொன்னான், அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னடா அவருக்கு படி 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 என்ற சாப்பிடு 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 இதுதான் தெரியும், ரெண்டை விட வேறு ஒன்றுமே தெரியாமாமாண்டான். இது என்ன கொடுமையடா, அப்படி புள்ளிகளை போட்டு மற்ற டியூஷனுக்கு கொண்டு போகிறது அதுலேயே வச்சு தீர்த்துற பள்ளியை துண்ணு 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 போ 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 வீட்டை இருக்க விட்டுருக்கீங்களா அந்த புள்ளிகளை.
எனக்கு அந்த கொழம்பு பக்கம் போன டைம் அடிக்கடி பார்க்குறேன் என்ன சொன்னால், இந்த காரில் ஏற்றி கொண்டு வந்து காலமை அதுக்கு தான் சாப்பாடு.
ம் ஓ கொண்டு வந்துடுறாங்க சாப்பாடு, அதுக்கு வச்சா சாப்பாடு.
ரோயல் காலேஜுக்கு முன்னால் ஸ்கூலுக்கு எல்லாம் பிள்ளைகளுக்கு
எங்களை டே எங்களை ரோட்டில் வச்சு மூட்டைக்குள்ள அலறாக்கி அதில் அந்த பாஸ்கெட் அதில் வச்சு தீர்த்து அது கை என்னவோ கால் என்னவோன்னு தெரியும். எப்போ பொடியே படிக்க அது களைச்சு அது படிப்பை வெறுத்து போடும். நீ நினைக்கிறிய குலசிப்பில் பாஸ் பண்ணாக்கெல்லாம் ஓயிலில் பாஸ் பண்ணி ஏயில் பாஸ் பண்ணி அங்கே டாக்டர் ஆகணும் அப்படி இல்லை.
இல்லை பாவங்கள் என்ன கசக்கக்கூடாது பிள்ளைகள.
ஆ அது என்ன சொல்லு எங்கள்கிட்ட இல்லை. யாழ்ப்பாணத்துக்கு ஒரு முக்கிய காரணம் அது ஒன்று இருக்கு. என்னென்னா பள்ளிக்கூடம் அட்மிஷன் பிரச்சனை.
ம்
அட்மிஷனுக்காக ஓடி தெரியலாத, அலைஞ்சு தெரியலாத, ஆகையினாலே அந்த பொடியை போட்டு குத்துனா என்ன முறிச்சான படிப்பிச்சு பாஸ் பண்ண பண்ணி போகிறோம்னு யோசிக்கிறது.
ம் எல்லாருக்கும் ஒரே ஸ்கூலுக்கு
உண்மையிலே உண்மை காரணம் அது இது ப பள்ளிக்கூட அட்மிஷன்.
அதான் அட்மிஷன்.
அந்த பள்ளிக்கூட அட்மிஷன் விஷயத்தை கட்டுப்படுத்தினால் ஒரு பிரச்சனை பெறா பெற்றாரும் தாங்களா இருந்து இவங்களே என்ன பாவங்கள்.
ம்
அப்போ அந்த பிள்ளைகளை நிர்பந்திக்கிற போவரில் அதுக்கு த தக்க மாதிரி வேறு ஒரு சோதனை ஒன்று வெப்பம்னு சொல்லி இப்போ கண்ணியமாக சொல்லிக்கிறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுலேருந்து அமல்படுத்தும் என கூறப்படுகிறது. சரியோ?
ம்
அவ என்னன்னா அவ அவ என்னன்னா அந்த வெளிநாடுகள் மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் தானாக விரும்பி போகணுமா. ப அங்கே வெளிநாட்டில் பிள்ளைகளை மறைச்சாலாம், நான் வெளிநாட்டுக்காரரோட ராத்திரி கதைச்சேன், சும்மா கதைக்க சொன்னேன், அங்கே நிற்காதுலாம் மறைச்சாலும் தான் போக போகிறோம்டா அடம்பிடிக்கணும். அவ்வளவு அங்கத்தை கரிசனைகள் அங்கத்தை அன்புகள் இருக்குது. அன்பு காட்டணும் தானே பிள்ளைகள். இது உங்க போனால் ஐயோ மிஸ்ஸோட பெரிய கரைச்சன்னு யோசிக்குங்க. அட்டி ஆசை ஆசைப்பட்டு போகணும், அதுதான் மண்டையில் ஏறும்.
ஆசைப்பட்டு போகணும் என்ன, அதான் அண்டையில் ஏறும்
அப்போ அப்படியான நிலையை அந்த வெளிநாட்டு நிலையைத்தான் கொண்டு வரணும்னு தனக்கு சரியான விருப்பம் என்று சொல்லி கல்வி அமைச்சர் அவர் சொல்லியிருக்கிறார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஆர் கௌரவ கருணி கருணி அம்மா கருணி அம்மா இந்த என்ன எங்கள்கிட்ட இந்த அரசாங்கத்தை நாங்கள் கௌரவாண்டும் கதைக்கிறதில்லை, உறுப்பினரும் கதைக்கிறதில்லை.
கருணி. ஆமாம். ம் ஓ அம்மா சகோதரம்.
ஏதோ அந்த சகசமாக வந்து அவ தோழர்ன்றது அம்மம்மான்ற அண்ணேன்றது ஏதோ நடக்குது. எப்போ வந்து மாட்டலோ தெரியாது. நாங்களும் உண்மையிலே அப்படித்தான் கதைக்கிறோம். இந்த அரசாங்கத்தை நம்புகிறோம், அதுக்காகத்தான் இல்லையே.
ம்
அப்போ அவ சொல்லிக்கிறேன் இருபத்தெட்டாம் தேதியோட நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டி போட்டு புள்ளிகளை சும்மா அந்த மாதிரி அன்பாக காட்டி புள்ளிகள் தானாக விரும்பி லீவு எடுக்கணுமென்று கதைக்க போடி கேட்டுக்கார வலிக்கிட்டு பள்ளிக்கூடம் போடும். நீங்கள் நீங்கள் உங்கள் மறைக்கு நீங்களும் கேட்போங்க, நான் போகிற பள்ளிக்கூடம் அந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு இதை கொண்டு வரப்போகிற நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். ம்.
மற்றது எங்கள்கிட்ட இங்கே அது எங்கள்கிட்ட ஐயோ ஏன் பறைவான் எங்கள்கிட்ட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு.
ம். ம்.
எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட நாடும் எங்கள்கிட்ட ஊரும் எல்லாம் போட்டிக்கு போட்டு கற்ப கற்பழிப்பு பிரச்சனை.
போட்டிக்கு போட்டிக்கு கற்ப கற்பழிக்கிறாங்க.
என்ன என்ன வருத்தம் அது என்னன்ட்டு ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. அதுவும் டாக்டர் அந்த டாக்டர்ன்றாங்க டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தது ஒரு மனநோயாளியாம் என்ன பாவம். அவ போய் இவன் அங்கே சுத்திகரிப்பு செய்கிறான். அவருக்கு பிள்ளைகளும் இருக்கு போல இல்லையே.
ஆ, ஆ.
அவர் போய் இந்த விளையாட்டை செய்து எவ்வளோ பிரச்சனை. அவர் பிடிச்சிட்டாங்க என்ன பிடிப்பாங்க அது பாவம், அது ஒன்றும் தெரியாத புள்ளி.
பிடிப்பாங்கல்ல.
அது இந்த சிலது மனநோயாளர்கள் குழந்தை பிள்ளைத்தனமாக இருப்பினும் அவைக்கு என்ன நடக்குது வருது போகுதுன்னு ஒன்றும் தெரியாது.
ஆனா அடையாளம் காட்டி விட்டுருவாங்க போய்.
ஓ அடையாளம் காட்டிடுறாங்களோ. அவங்க முள்ளத்திலேயும் ஏதோ பிரச்சனையா இப்படித்தான் அந்த நண்பன் வீட்டில் போய் கல்யாணம் கட்டின பெண்ணோட பிரச்சனைண்டு கல்யாணம் கட்டின அவன் அவர் அவர் செத்து அவர் அதிர்ச்சியில் தற்கொலை செய்த வேண்டும், க நேராக கண்டு தற்கொலை செய்த வேண்டும்.
சு.
பேருந்து அவர் போன அப்புறம் பேருந்து அவற்றை மகளையும் அவர் பாவிக்க வலிக்கிட்டு அப்படியெல்லாம் துன்பங்கள் துயரங்கள். இது என்ன கேவலம் என்று நான் கொண்டு ஐயோ என்னால் முடியல. இது இல்லை எங்கள்கிட்ட அது அது எங்களுக்கு எனக்கு இந்த வடக்கண்டால் எவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா.
முருகனே கதை கேளாம கிடக்குது.
அப்போ பயத்தில் இருந்தவங்களோட அல்லது இவங்க எண்ணத்தில் இருந்த உண்மையாக கட்டுக்கோப்பில் இருந்தவங்களோ பயத்தில் இருந்தவங்களோ என்னது
இல்ல முருகன் முதல் மற்றது இதுகள் எல்லாம் மற்ற இதுகள் இருந் இருந்த மற்றது இதுகள் வந்து வெளியில தெரிகிற ஒன்று ரெண்டு.
துட்டியாம எத்தனை நடக்கும் என்ன கடவுளே என்ன கொடுமை இது.
தெரியாம கடவுள் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
நான் நேக்கையில் இது எப்படியே.
ம். இது இப்போ அனுராதபுரத்துலேயும் அங்கே ஒரு டாக்டருக்கு நடந்திருக்குது.
ஓ அங்கே டாக்டருக்கு அது டாக்டர் பார் அவ பாவம். அது அங்கே விடுதியில் இருக்கிற டாக்டர் சேவை செய்கிற அங்கே களைச்சி துவைச்சி அந்த பொருளை அந்த நோயாளிகளோட கூட கஷ்டப்பட்டு செய்து போட்டு இப்போ வந்து படுப்பு மாறுதலாக வர வேண்டாம். இங்கே வந்து கத்தியோட அதோட என்ன செய்யணும்? கத்தியை வாங்கி திரும்பி குத்த மாட்டாண்டி போட்டான் அந்த டாக்டர். என்ன பீ எங்கள்கிட்ட பக்கம் வேண்டா இறுக்கியும் இருப்பாள்கள் சிலவளை என்ன எங்களை வீராங்கனைகள் திருப்பி இறக்கி இருப்பாள்கள். இது அவ பாவம் கத்தியையும் வச்சு கண்ணையும் கட்டி வாயையும் கட்டி என்ன கொடுமையடா ரூபி கொண்டு அதுவும் அதை பார்த்தா அது வந்து போய் முடிஞ்சது கதை என்ன ஓடின இராணுவம் உண்டு.
ம். ரூமுக்கு கூட்டி கொண்டு போய். ம்.
ஓடின இராணுவமோ ஓடாத இராணுவமோ வந்த இராணுவமோ வராத இராணுவமோ ஒன்றும் தெரியலை. என்ன நடக்குது போகுது இலங்கையில். நாட்டை குழப்புறாங்களோ குழப்பப்படுதோ என்ன ஒன்றும் விளங்க இல்லைடா.
ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சம்பவம் எங்களுக்கு செய்திகளாக பாருங்க.
சம்பவம் நடந்து கொண்டு இப்போ இப்போ மத்தியானம் வந்து பிடிச்சாச்சுன்னு கதை கிடக்கு.
நாங்கள் எவ்வளோ
அவரை பிடிச்சாச்சு.
ஓ ஆளை பிடிச்சிட்டாங்களோ?
ஆ அப்போ பிடிச்சி என்ன வாங்களே நீ கொஞ்சம் வாங்கல அவரே.
ம். பிடிச்சிட்டாங்களா? ஆனால் இல்லை, போராட்டம் நடந்து கொண்டு இருக்குது ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஹாஸ்பிட்டலுக்கு ஆ அதே என் ஒரு அவருக்கு ஒரு சரியான ஒரு இவங்க விட்டுருவாங்க விட்டுருவாங்க.
ம். ஓ டாக்டர் ம் மற்றது தமிழடியான சொன்னேன்னு சொன்னீங்களா விட ஃபோட்டோக்களை அதில் பகிராதீங்க.
ஆ ஓ அதுதான் அந்த டாக்டருடைய தமிழடியான்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலே தமிழடியானுக்கு ஐயோ அங்கேருந்து அவருக்கு எனக்கு அவருக்கு நன்றி சொல்லணும், நேராக கதை கொண்டு மாதிரி இருக்கிறது. உண்மையிலே அப்படியெல்லாம் யோசிக்குதுடாப்பா தமிழடியான் இல்லையே.
ம் ம் ம்
இந்த எங்களுடைய அந்த தமிழ் பற்று, அந்த தமிழர்கள் வடக்குன்னு சொன்னால் அப்படியே அந்த ஊறி தமிழடியான் அந்த அது அதுதான் அந்த எமோஷன் ஆகுது.
ம் ம்
இங்கே பிரச்சனை எங்களுக்கு கவலை வர மாதிரி தான்.
மற்ற சில சில மற்றது சில இடங்களில் தைய தவறான போலியான இதுகளும் பரப்பப்படுது தகவல்கள்.
ஓ த போலியானதோட சில வழி எல்லாத்தையும் அதைத்தான் சொல்கிறது சத்தியம். அவர் எங்கள்ட யார் சொன்னது யோ என்னடாப்பா அந்த என்ன பயிற்சி யோக பயிற்சி அவர் சொன்ன மாதிரி ஒ ஒன்று எங்கள்கிட்ட கதை வருதுன்னு சொன்னால் அது சத்தியம் என்று தெரியும் வரைக்கும், சத்தியமாகும் வரைக்கும், எனக்கு அது சத்தியமாகும் வரைக்கும் அந்த கதையை வெளியில சொல்லாதே என்று ஒரு யோக யோகாசன ஆசிரியர் என்ன பா முகுந்தன் சார் என்ன முகுந்தன் சார் எங்களுக்கு அன்றைக்கு சொன்னார்.
ஆ தேன் தேன் ஓ வெளியில் சொல்லக்கூடாது. முகுந்தன் சார் அவரோட பேட்டி நாங்கள் போட்டு வரோம் போட்டு வரோம்.
அவர்கிட்ட பேட்டி இருக்குது, அவர் சொன்னார் அன்றைக்கு, தம்பி எங்களுக்கு ஒரு சத்தியத்தை நீங்கள் அது சத்தியம் என்று தெரியும் வரைக்கும் அந்த சொல்ல வெளியில் விடக்கூடாது, வெளியில் விட்டால் அது பெரிய விபரீதங்களை ஏற்படுத்த வேண்டும். உண்மை இல்லையே. இப்போ நான் அன்றைக்கு இதை தமிழ்நாடு சொல்லியிருக்க டக்குன்னு அந்த சார் சொன்னதான் எனக்கு மண்டைக்கு அப்படியே வந்து சட்டீரண்டு அடிச்சுது.
ம்
ஏண்டா அவர் சொன்னார், இந்த டாக்டருடைய படங்களையோ அல்லது அவருடைய பேர் அவற்றை என்னவோ அவற்றை விவரங்கள் எது தெரிஞ்சால் கூட தெரிய வந்தால் கூட ஒன்றும் வெளியிடாதேங்க, ஒரு ஊடகம் வெளியிடாங்க தயவு செய்து.
ம் ம் சகோதரங்களை நினைச்சு கொண்டு.
ஓ சும்மா வந்து இதை போட்டு விட்டா பத்து வியூஸ் வருமானு நேச்சு போடாதீங்க, தயவு செய்து போடாதீங்க இல்லையே.
ஆனால் சில ஊடக தர்மங்களையும் எல்லாரும் கடைபிடிக்கணும். என்ன முருகன் என்ன?
கடைப்பிடிக்கணும். ஊடகம் என்றால் சும்மா எல்லாம் சொல்லணும் இல்லை. ஊடகம் ஊடகங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கப்பா, ஒரு கட்டுப்ப கட்டுப்பாடு கடக்கோப்பு இருக்குது. எல்லாத்தையும் கதைக்கப்படாது, சும்மா கதைக்கிறது. என்ன அங்கே அந்த கிளிநொச்சி அவாவை பற்றி தமிழ்நாடுன்னு சொன்னேன். நாங்களும் அவாவை பற்றி ஒருக்கா அவ அந்த செயற்பாடு பிள்ளைய நான் அந்த திடீர்னு எங்களுக்கு எதிர்க்க வந்து எனக்கு யோசனையாக இருந்தது, எப்படி சொல்கிறோன்னு தெரியல. என்னடா மற்ற ஊடகங்கள் எல்லாம் பெய்யா இருக்கு, நான் எப்படி கதைக்கிறேன், எனக்கு அவ அந்த வீட்டை விட்டு பலிக்கிற போகிறோன்னு சொல்லிக்க நான் சும்மா சாதாரணமாக கதைச்சி விட்டேன் நாங்கள் இல்லையே. கதைச்சி விட்டாங்க இப்படி அந்த பொடியங்களுக்கு சிரிச்சு சிரிச்சு தான் நாங்கள் எங்கள்கிட்ட பாணியில் சிரிச்சு சிரிச்சு இடை பொடியங்களை இப்படி அப்படி செய்யாங்கூடா ஒரு ஒரு மன நூறு மாதிரி கோமன்ஸ் அடியாங்கூடான்னு சொன்ன நாங்கள் ஒரு வீடியோவில் சொன்ன நாங்கள்.
ம் ம்
அந்த வீடியோக்கே சில பேர் சொன்னவன் நீங்களே அந்த பிள்ளைக்கு இப்படி செய்கிறீங்க. நான் அந்த பிள்ளைங்க கொமெண்ட் அந்த ஏதோ ஷோட்டு தமிழ் அடியான் அவர் சொன்ன போகிறோம் ஷோட்டை பார்த்தேன். நான் அதை பார்க்குறேன் இல்லைடா, எனக்கு தெரியாது, சப்ரேஷன் பண்ண ஒன்றும் தெரியல.
ம்
தமிழ் அடியான் சொன்னார் ஷோட்டுண்டு, அவர் சொன்னார் தான் வீடியோ போட்டே காட்ட மாட்டேன்.
ம்
ஷோட்டை போய் பார்த்தால் நான் அப்படியே நான் நிப்பாட்டி போட்டேன். ஒரு நாலஞ்சு பார்த்துட்டு இது கடைச்சிலடா பாண்டி போட்டு நாங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா, ஆனால் வீடியோ நல்லா தான் கிடக்கு, கடையை காட்டுறது சந்தையை காட்டுறது.
ம் சில ஆ ம்
ஆனால் இப்படி எல்லாம் போக மாட்டோம் தெரியல. நான் அந்த அளவுக்கு அதை யோசிக்காம தான் அன்றைக்கும் கதைச்சினாங்க. நாங்கள் அந்த பிள்ளை அதோட திருந்தி இருக்கலாம்.
ம்
நாங்கள் சொன்ன உடனே ஏன் சொல்கிறோம் அதுக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லை, ஏன் கதைக்கிறாங்க எங்களுக்கு தெரியும் உண்மையா.
ம்
அதுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்து அப்படி எங்களும் தெரிஞ்சு கொஞ்சம் திருந்தி இருக்கலாம்.
இப்படி இப்படி முருகன் இப்படி இதே இப்போ சாலினி செய்கிற மாதிரி பாணியில் இந்தியாவில எல்லாம் கனவு செய்கிறாங்க. மற்ற வெளிநாடுகளில் மற்றது எங்கட ஓ
கனவே செய்கிறாங்க. அது அது சரிடாப்பா. இது எங்கண்ட நாடு மற்ற எங்கண்ட வடக்கு அந்த மண் எப்படி இருந்த மண்ணுன்னு தானே எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ எவ்வளவு நாங்கள் எவ்வளோ கட்டுக்கோப்பைக்கு இருந்தாங்க, எவ்வளோ இருந்தாங்க, இப்படி ஒரு பிரதேசத்தில் இப்படி ஆண்டு அந்த அதுதான் பிரச்சனை.
ஆ அதான் பிரச்சனை. ம்.
இப்போ அது அது வெளிநாட்டிலே ஒரு சாதாரணமாடாப்பா.
அதை பார்த்தா சால் சாலினி பார்த்துச்சுன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பார்த்து தவறு தவறு எல்லாரும் விடுறாரு முருகா.
ஓமடாப்பா, ஐயோ வேண்டாம், தவற விடணும், அது உண்மையை அழிச்சு விட போகலாம். அது அந்த ஷோட்டு எல்லாத்தையும் அழிச்சு விடணும்.
என்ன?
மற்ற அந்த லைஃப் என்னத்துக்கப்பா?
ம்.
அடே அந்த சந்தைகள் அந்த கடைகளெல்லாம் போய் எடுத்து பொருளை போட்டுருக்கு, அது அது சரி சரி அப்படியே செய்து கொண்டு இருங்கோளம்.
ம்.
அதுக்கு ஏன் அப்போ வந்து ஐயோ அது உண்மையாக அது புள்ள இப்போ அந்த புள்ள
அதுக்குமானால் நான் நிறைய பேர் அந்த அப்படி அவள் செய்கிற இதுகளுக்கு நிறைய பேர் ஃபேன்ஸாக இருக்கிறாங்க.
எடே நீ கதையா பேஞ்சா இருந்தா ஏன் அந்த கொமெண்ட்ஸுக்கு பதிலளிப்பான்?
என்ன? ம். அது சரி, அது சரி.
உனக்கு கொமெண்ட்ஸ் எத்தனை வருது?
ம்.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
அப்படித்தான்.
நாலு பேர் பாராட்டே கேட்பா, ஒருத்தன் பிரச்சனையாக இருப்பான். அந்த பிரச்சனையை நாங்கள் தூண்டி விட்டால் இன்னும் பிரச்சனையாக தான் வரும்டாப்பா.
ம். ம். ம்.
இல்லையே, குப்பையை கிண்ட கிண்ட குப்பான் வரும்னு சொல்கிறது தெரியுமே.
அது சரி.
அப்போ குப்பையை கிண்டாமல் பேசாம விட்டு விட்டால் அது கொஞ்சம் நாளால இது போடும், அப்படியே இது போக மூடி விட்டால் சரி பசலே ஆயிடும்.
பசலி ஆயிரும்.
அப்படி விட்டுறணும். சிலது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி கொண்டு இருக்கல.
ம்.
அது தமிழோட தமிழ்நாடு பார்த்தா அல்லது அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாண்டிய பேர், அர்ஜுனாக்கு எத்தனை பிரச்சனை, பைத்தியக்காரன்றான் வீரன்றான் பேரன்றான், இது எல்லாத்தையும் பார்த்து பதில் சொல்லி கொண்டு இருந்தால் அர்ஜுனாக்கு அவருக்கு நேரம் வருமே.
ம். அது சரி. ம்.
அதுபோல் சிலர்கள் என்ன அவள் ஒதுக்கி இருக்கிறான். அவள் வந்து அந்த லைஃப் பிரச்சனை, அது ஒரு பிள்ளை ப அநியாயம் அது என்ன.
ம்.
ம் சரி அது கிடக்கட்டும். அதை நாங்கள் அப்போ அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கண்ட நாட்டில் வருதுன்ட்டு கவலை தான் வருது.
ம்.
என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யல. ஆனால் தமிழ்நாடு சொல்லியிருக்கிறார் அந்த சோட்டுகளையெல்லாம் அழிக்க சொல்லி அந்த பிள்ளைகிட்ட அழிச்சு விடட்டும், அழிக்கட்டும், அதுதான் நல்லா அவர் சொன்னது சரி என்ன.
நாங்களும் இப்போ என்ன சொல்கிறது? யா
ஓ
மற்றது எங்களுக்கும் இப்போ வியூவர்ஸ் அதுன்னு சொன்னால் நாங்களும் சில விஷயங்களை இப்படி கதைக்கலாம்.
ஓ
என்றால் மற்றது இதுகளை தேடாமல் ஒரு பிரியோசனமான கண்டென்ட்.
நாங்கள் அதுதான்டா அம்மா. இப்போ அதுவும்டாப்பா நல்லதும் கதைக்கலாது கெட்டதும் கதைக்கலாது, எதை கதைக்கிற எதை கதைக்க வேண்டாம் வேண்டாம் ஒன்றும் விளங்குது இல்லை.
ம்.
நாங்கள் உண்மையில மக்களுக்கு சும்மா ஒரு நாலு கருத்தை சொல்லுவோம்டா, விஷயத்தை எங்களுக்கும் பொழுது போட்டும் தான் வெளிக்கிட்டது இல்லையே. அப்போ எனக்கு இப்போ என்ன எதை சொல்கிறோன்னு நாங்கள் கோயிலோட குளங்களை காட்டி கொண்டு நாங்கள் தெரிய வேண்டியான் சரியோ.
ம்.
இப்போ அவங்க அவர் இருக்கு, அவர் என்ன பேர் எஸ்கே வெளியில் வந்து என்ன செய்ய போகிறான்னு புரியணுன்னு இன்னும் தெரியலை.
ம். எஸ்கே எஸ்கே. ம். ம்.
அவன் பிரச்சனை அது இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க
ஆனால் எனக்கு நான் உங்களோட அப்போது காய்ச்சி ஒன்று ஏன்னு சொன்னான். இப்போ இவ்வளோ பேர் உதவிகள், ஆனால் என்ன செய்யிருந்தாலும் அவன் உதவியும் செய்திருக்கிறானப்பா.
உதவி செய்துக்கிறான். ஆனால் உதவி செய்த ஒரு தரம் அவனுக்காக கதைக்கவும் இல்லை.
அது ஒரு எனக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது.
அப்போ அதான் தீங்கு செய்ய ஒழிக்கிட்டோன்னே அவன் புள்ளியன்று சொன்னோடனே அப்படியே விட்டுட்டான். சரி அவன் எங்கள்கிட்ட உதவி வாங்கினவனும் யோசிக்கிற ஒரு தரம்.
ம். என்ன?
ஆனால் நிறைய அவன் இப்போ என்ன ஒன்றும் விளங்குது எங்களுக்காகவே உண்மையாக எனக்கு தெரியல.
ஓ!
நான் இது ஒன்றும் பார்க்குறேன் அப்போ உண்மையாக இப்போ இந்த அந்த இவற்றையும் அந்த செய்தியில் வந்திருக்கு கார்த்திக் டிகே அவரும் தான் உதவிலேருந்து ஒதுங்குறான் எல்லாம் சொல்லி கரைச்சி இல்லை தானே ஒதுங்கிட்டா கரை ஏன் நான் அப்போ தெரிஞ்சும் இப்போ இந்த சனத்துக்கு இது அதான் ஒருத்தருக்கு கொண்டு பிடிக்கல என்றால் விட்டுருவோம் இல்லையே.
ம். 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 டிகே கார்த்திகிட்ட. ம். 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 கம்பல் பண்ணக்கூடாது.
விட்டுட்டு நாங்கள் மக்களுக்காக மக்களோட இணைஞ்சு செய்கிறோம், மக்களுக்கு இது பிடிக்கலையோ அப்பதான் ரைட் ஓகே பாய் அப்படி போட்டு மக்களுக்கு எது விருப்பமோ அதை செய்து கொண்டு போகிறது.
ம். ம்.
ஏன்னா மக்கள்கிட்ட தான் நாங்கள் இதை பெறுறோம், நல்லதை லைக்கோல பெறுறோம்.
ம்.
அப்போ மக்களுக்கு விருப்பம் இல்லாட்டி போய் அதை போய் விளங்கப்படுத்துவோம் என்ன.
ம். ம்.
அப்போ அது கிடக்கட்டும். மற்றது இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி மக்களுக்கு எங்களுடைய என்ன நலம்புரி அஸ் அஸ்வஸ்மா
ம். அஸ்வசுமா.
ம்.
அது நலம்புரி திட்டம் என்று சொல்கிறேன். என்ன நலம்புரி திட்டம் என்று சொல்கிறது. அதில் இந்த உண்டைக்கு கண்ண பேருக்கு சும்மா காசை போட்டு விட்டாங்க பேங்கில். எத்தனை பதினேழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு நலம்புரி திட்ட பணம் இன்று வங்கியில் வைப்பிலிடப்படுகிறது.
ஆ.
இன்றைக்கு கொஞ்சம் பேர் சும்மா உல்லாசமாக தான் இருக்கிறேன்.
சும்மா ம். பாவங்களே ஏழைகள்.
ஆனால் ஓ அது இது ஒரு விஷயம் என்ன தெரியுமா, யாழ்ப்பாணத்துக்கு பெரிய பாராட்டம்.
ஆ.
யாழ்ப்பாணத்தில் இது சரியாக நிதானமாக செய்திருக்காம், நேர்மையாக செய்திருக்காமன்னு சொல்லி யாழ் மாவட்டத்துக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்கு.
அப்ப எல்லா பிரதேச செயலக
அப்போ ஓ அரசாங்க அதிபர் உட்பட அரசாங்க அதிபர் உட்பட பிரதேச செயலர்கள், மற்றது அதுக்காக வேலை செய்த உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்வடைகிறோம்.
அதுக்காக வேலை செய்த எல்லா உத்தியோகத்தர்கள்.
முருகனும் சின்னம் இல்லையே, எங்களோட மாவட்டம் முதல்ல முன்னுக்கு வந்தால் எங்களுக்கு ஒரு என்ன சந்தோஷம் தான்.
ம். சந்தோஷம் தான்.
கணக்கு முடிக்கிறேன்டா என்னன்னாலும் ஃபர்ஸ்ட்டு தான் என்ன அது மாதிரி எல்லாத்துலேயும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ம். ம்.
என்ன இல்லையே? ஓ அதுதான் எங்களுடைய இந்தியான் இந்த செய்தி தொகுப்பு. சரி, வேறு முக்கியமானது ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறன்றது ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன.
ம்.
சரி, அப்போ மிச்சத்தை நாங்கள் பார்ப்போம், போய்க்க பார்ப்போம் என்னென்ன நடந்து கொண்டிருக்குன்னு பார்ப்போம்.
ஓ! அடுத்த நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். மற்றது தொடர்ந்து கன பேர் சின்னா முருகன் அங்கேருந்து தவியா தவிக்கணும்.
தவிக்கணும், தேடினோம். ஆனால் நாங்கள் குறைவு என்ன வாரது.
ஓ! ஓ!
ம் ஓ
வாரதும் குறைவு. மற்றது செய்திகள் எல்லாம் வந்து காலமாக நாங்கள் போடுறத அகேண்டு ஓ!
இப்போ நேரத்துக்கு நாங்கள் போட துவங்குறோம். என்ன நேரத்துக்கு போட்டால் கொஞ்சம் கூட மக்கள் பார்க்கணுன்றது மட்டும் விளங்குது.
ம். இது பார்க்குறாங்க.
அல்லாட்டி அவைக்கு நேர பிரச்சனைன்னு தெரியுது, வெளிநாட்டுக்காரருக்கு பிரச்சனைன்னு தெரியுது. நாங்கள் இயன்றளவே நீ கொஞ்சம் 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 முன்னேறி கொண்டு வாரோம். நாங்கள் உப்பான துவங்க நாங்கள் முன்னேறுவோம் இல்லையே.
ம். ம்.
எல்லாருக்கும் எங்களுடைய கருத்துக்களை போடுங்க, நாங்களும் விடுவோம்.
மற்றது கருத்துக்களை எங்களுக்கு சொல்லி ஓ! சொ இல்லை இல்லை எங்களை சொல்லி வழிப்படுத்தினதெல்லாம் நாங்கள் இப்படி ஒரு அளவுக்கு வந்திருக்கோம்.
நீங்களும் எத்தனை பேர் வழிப்படுத்தி தான் சொல்லித்தான் நாங்கள் உதவி செய்ய ஓ மாறி மாறி நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க.
கன விஷயங்களை
சில பேர் சில பேர் போட்டவே நான் உங்களுக்கு நான் அப்படி செய்யாதீங்க, நீங்கள் நல்ல ஓ அப்படிப்பட்ட உறவுகளுக்கு நன்றிகளை எங்களை வழிப்படுத்துங்க.
அப்படிப்பட்ட உறவுகளுக்கு நன்றிகளை
அப்போ நாங்கள் கதை கேட்க சில க என்ன கதைக்கிறோம் தெரியாமலும் கதைக்கிறோமோ தெரியாது. ஏனெண்டா நாங்கள் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லை, திரும்ப போய் பார்க்குறதும் இல்லை, அப்படியே தள்ளிவிட வேண்டியான். அப்போ நாங்கள் நாங்கள் ஒரு எங்களோட மக்களுக்காக தான் கதைக்கிறோம், மக்களுக்கு நல்லா தான் கதைக்கிறோன்ற ஒரு நம்பிக்கை நம்பிக்கை நமக்கு இருக்குது, அதால் கதைக்கிறோம் நாங்கள்.
திருப்தி. ம். ம்.
நீங்களே புள்ளை இருந்தால் எங்களுக்கு தயவு செய்து இப்போ போனை எடுத்து கதைக்கிறார்கள். ஊட புலம்பெயர் உறவுகள் எல்லாம் இந்திய உறவுகள் எல்லாம் கதைக்கணும்.
ம்.
அதால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம், கதையுங்கோ, பிரச்சனை இல்லை.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் என்ன?
அப்போ நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.